ஓம் சாய்ராம். எனக்கு காசு வேணாம், சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லி சாய்பாபா நேரில் வந்து தன் பக்தர்கிட்ட கேட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நடந்தது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். இந்த சாய்ராமுக்கு திருமணமாகி நாலு வருஷம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. அப்போது ஒரு தடவை என்கிட்ட அவங்க கேட்டாங்க, இந்த மாதிரி ஒம்பது வார விரதத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வரைக்கும் பாபா பற்றி தெரியாது, பாபா மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்க. நாலு வருஷமாக குழந்தை இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்னென்னா ஒம்பது வார விரதத்தில் நிறைய அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு என்கிட்ட கேட்டாங்க. ஒம்பது வார விரதத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஒம்பது வார விரதத்தை பற்றி அது எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத பற்றி நான் அவங்களோட ஷேர் பண்ணேன். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒம்பது வாரம் விரதம் இருந்து முடிஞ்ச உடனே நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் கண்டிப்பாக அன்னதானம் கொடுத்துருங்க அப்படின்னு நான் அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். அவங்களும் ஒம்பது வார விரதம் ரெண்டு பேருமே, கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒம்பது வார விரதம் இருக்காங்க. அவங்க அப்போ தான் பாபாவை வந்து கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த குழந்தை வேணும் அப்படின்னா முதல்ல அவங்க பாபாவே கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒம்பது வார விரதமும் நல்லபடியாக இருந்துட்டாங்க. ஒம்பது வார விரதம் முடிஞ்ச உடனே அவங்க பாபா கோயிலுக்கு போயிருக்காங்க. பாபா கோயிலுக்கு போயிட்டு எனக்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஒம்பது வாரம் விரதம் இன்றைக்கி முடிச்சிட்டோம், இது ஒன்பதாவது வாரம் நாங்கள் சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கோம், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து சொன்னேன், நீங்கள் அன்னதானம் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை, நான் அன்னதானம் கொடுக்கல, நான் இங்கே கோயிலில் வந்து நான் அன்னதானத்துக்கு பணம் கட்டிடுறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒம்பது வாரம் விரதம் இருந்துட்டு அந்த ஒன்பதாவது வாரத்தில் நம்ம கையால் நம்ம சமைச்சு சில பேருக்கு அந்த உணவு கொடுக்கும்போது நம்மளோட கர்மா கழிஞ்சு நம்மளோட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அதனால தான் அன்னதானம் நான் அவங்கள கொடுக்க சொன்னேன். பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமே அன்னதானம் தான். அவரோட அன்னதான பிரியர். அவரே தன்னோட கையால் சமைச்சு துவாரகாமாயில அவ்வளோ பேத்துக்கு பரிமாறி இருக்காரு. அதனால தான் நீங்கள் சாய்பாபாக்குன்னு விரதம் இருக்கீங்க, கண்டிப்பாக அன்னதானம் கொடுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். அவங்க அன்னதானம் கொடுக்காம கோயிலுக்கு போயிருக்காங்க. நாங்கள் அங்கே கோயிலே நாங்கள் அன்னதானத்துக்குன்னு எழுதிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோயிலில் வந்து பூஜைகள்லாம் முடிச்சுட்டு அன்னதானத்துக்குன்னு அவங்களால முடிஞ்ச ஒரு தொகையை செலுத்திட்டு வெளியில் வந்திருக்காங்க. வெளியில் வந்த உடனே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடந்திருக்கு. ஆனால் அவங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் புரியலை. உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அந்த அற்புதத்தை இப்போ அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்து கோயிலை விட்டு வெளியில் வந்த உடனே ஒரு வயசான ஒரு தாத்தா, அதுவும் பிக்ஷை எடுக்கிறவங்க, அவங்க வந்திருக்காங்க நேராக இவங்க கிட்ட. இவங்க கிட்ட வந்து நின்ன உடனே இவங்க வந்து இவங்க கையில் இருந்த காசு வந்து அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த தாத்தா சொல்லியிருக்காங்க, எனக்கு காசு வேணாம், சாப்பாடு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா சொல்லியிருக்காங்க. அப்போது இவங்களுக்கு ஆச்சரியம். சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து இவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. இந்த தாத்தாட்ட கொடுத்த உடனே அந்த தாத்தா அந்த சாப்பாடை வாங்கிட்டு உடனே கிளம்பிட்டாங்களாம்.
இவங்க உடனே எனக்கு அதை ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் அன்னதானத்துக்கு பணம் கட்டிட்டு நாங்கள் வெளியில் வர்றோம், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, ஒரு தாத்தா வந்து எங்ககிட்ட சாப்பாடு வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாபாவை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியாது. பாபா இப்படிலாம் வருவார், பேசுவார், எந்த விஷயமே அவங்களுக்கு தெரியாது. அவங்க அப்போ தான் பாபா கிட்ட வந்திருக்காங்க. அவங்களோட கோரிக்கையை நிறைவேறணும் அப்படின்னு தான் பாபா கிட்ட வந்திருக்காங்க. ஒம்பது வாரம் விரதம் இருந்திருக்காங்க. அவங்க சச்சரித்திர பாராயணம் கூட அவங்க படிக்கலை, அவங்க டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒம்பது வார விரதம் மட்டும் இருந்துட்டு தான் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அந்த ஒம்பது வார விரதத்துக்கே அவங்களோட வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு சாய்பாபா நேரில் வந்து அவங்க கிட்ட சாப்பாடு வாங்கிட்டு போயிருக்காரு. நான் அவங்க கிட்ட சொன்னேன், இப்படி தான் சாய்பாபா வருவாங்க, உங்ககிட்ட வந்து சாப்பாடு வாங்கிட்டு போனதே நம்ம சாய்பாபா தான், உங்களோட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்றதெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க வந்து பாபாவை நம்பலை. அவங்களோட வேண்டுதல் நடக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க அந்த விரதமே இருந்தாங்க. ஆனால் நம்ம சாய்பாபா அவங்களோட வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு உடனே குழந்தை பாக்கியம் கொடுத்தாங்க. அவங்க விரதம் இருந்து ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தையே பிறந்துட்டாங்க. அழகான ஒரு பையன் பிறந்துட்டாங்க. எப்பயுமே சாய்பாபா தன்னை நம்பி வந்த பக்தர்களை என்றைக்குமே கைவிடவே மாட்டார். அதுவும் முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா சாய்பாபா கிட்ட எந்த ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு போனாலும் கண்டிப்பாக அந்த வேண்டுதல் எல்லாருக்குமே நிச்சயமாக நிறைவேறிடும். பாபா அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. நான் இந்த விஷயத்தை இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கேன். கரெக்டாக அந்த பையன் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இன்றைக்கி ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் எனக்கு அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி பேசும்போதே நான் சொன்னேன், இந்த விஷயத்தை நம்ம சேனலில் இன்றைக்கி நான் சொல்கிறேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கினேன். அவங்க உடனே தாராளமாக சொல்லுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட பெர்மிஷனோட இந்த அற்புதத்தை இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் பாபாவை நம்புங்க. பாபா நம்மளை நிச்சயமாக கைவிட மாட்டாங்க. இன்னும் பல பல அற்புதங்கள் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.